நாம் இந்த வீடியோவில் வத்தக்குழம்பு எப்படி செய்வது என்பதை பார்ப்போம். கத்திரிக்காய் சுண்ட வத்தல் சேர்த்து செய்கிறோம், வாங்க பார்க்கலாம். வத்தக்குழம்பு செய்வதற்கு சுண்டக்காய் வற்றல், சின்ன வெங்காயம், பூண்டு, தக்காளி, கத்திரிக்காய், புளி ஊற வச்சுக்கோங்க. தேங்காவை துருவி வச்சுக்கிடுங்க. சின்ன வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை, சின்ன வெங்காயம், தக்காளி பழம், கத்திரிக்காவை நறுக்கி வச்சுக்கிடுங்க. எண்ணெய் ஊற்றிக்கிங்க. இந்த எண்ணெயில் சுண்டக்காய் வற்றலை நம்ம பொரித்து எடுத்துக்கிடுவோம். சுண்டக்காய் வற்றல் வறுத்த எண்ணெயிலே நம்ம அந்த தேங்காவையும் போட்டு வறுத்துக்கிடலாம். தேங்காயுடன் ஒரு 7 சின்ன வெங்காயம், ஒரு 4 பல் பூண்டு, சிறிது கருவேப்பிலையும் சேர்த்து வறுத்துக்கவும். இதனுடன் ஒரு ஸ்பூன் மிளகாய் வற்றல் தூள், அரை ஸ்பூன் ஜீரகத்தூள், 1.5 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்குவோம். சேர்த்து நம்ம பொன்னிறமாக வறுத்துக்குவோம். கறியை வறுத்துடக்கூடாது, பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்குவோம். எண்ணெய் ஊற்றிக்கங்க. கடுகு வெந்தயம் சேர்த்துக்குங்க. கடுகு வெந்தயம் பொரிந்தவுடன் நறுக்கி வைத்துள்ள சின்ன வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை சேர்த்துக்குங்க. சின்ன வெங்காயம் 5 சின்ன வெங்காயத்தை பொடிசாக நறுக்கி சேர்த்துக்குங்க. வத்தக்குழம்பு செய்வதற்கு நல்லெண்ணெய் பயன்படுத்திக்கிடலாம். நல்லெண்ணெய் சேர்த்து செய்வதால் குழம்பு மிகவும் மணமாக இருக்கும். தக்காளி வதங்கியவுடன் நறுக்கி வைத்துள்ள கத்திரிக்காவை சேர்த்து நன்றாக வதக்கி கொள்ளலாம். மஞ்சள் தூள் சேர்த்துக்குங்க. மஞ்சள் தூள் சேர்த்து வதக்கிக்குங்க. தண்ணீர் ஊற்றிக்குங்க. தண்ணீர் ஊற்றி இப்போ நம்ம மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். வறுத்து வைத்துள்ள தேங்காவை எடுத்து நம்ம மிக்சி ஜாரில் தண்ணீர் ஊற்றி நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம்.
வேக வைத்துள்ள கத்திரிக்காயுடன் தேங்காய் விழுது சேர்த்துக்கலாம். தேங்காய் விழுதை சேர்த்து தேவையான அளவு புளிக்கரைசலையும் ஊற்றிக்கலாம். புளிக்கரைசல் உங்கள் புளிப்புக்கு தகுந்தால ஊற்றிக்கோங்க. தக்காளி போட்டுருக்கோம், அதனால் பார்த்து ஊற்றிக்கோங்க. வத்தக்குழம்புக்கு தேவையான அளவு தண்ணியும் ஊற்றிக்கோங்க. மிக்சி ஜாரை அலசி ஊற்றிக்கோங்க. உப்பு சேர்த்துக்குங்க. பொரித்த சுண்டக்காய் வற்றலையும் சேர்த்துக்கலாம். சுண்டக்காய் வத்தலிலும் உப்பு இருக்கும், அதனால் நம்ம உப்பு குழம்புக்கு தேவையான அளவு பார்த்து சேர்த்துக்கிடணும். சிறிது சுவைக்காக வெல்லம் சேர்த்துக்கலாம். சுவையான வத்த குழம்பு ரெடி. கத்திரிக்காய் சுண்ட வத்தல் குழம்பு சூடான சாதத்துடன் அப்பளம் சேர்த்து சாப்பிட மிகவும் ருசியாக இருக்கும். இதை போல் செஞ்சு பாருங்கள். Thanks for வாட்சிங்.